பாட்டாளி தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைக்கு நம்முடைய Erithanal வலையொலியில் எந்த செய்தியை பேச இருக்கிறோம் என்று சொன்னால், நான் சார்ந்து இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இன்றைய நிலைகள் குறித்து பேச போகிறோம். அண்மையிலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் ஏற்கனவே பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நெஞ்சக அறுவை சிகிச்சை செய்து கொண்ட அந்த நிலையில், அந்த நெஞ்சக அறுவை சிகிச்சையினுடைய விளைவுகள் பனிரெண்டு ஆண்டுகள் கழித்து அல்லது கடந்து உடலியலில் என்ன வகையான மாற்றத்தை அல்லது முன்னேற்றத்தை அல்லது உடல் நல குறைவான நிலையை ஏற்படுத்தி இருக்கிறதா என்பதை ஆய்வு செய்வதற்காக நம்முடைய ஐயாவே சொன்னாங்க. அண்மையிலே நானாக சென்று மருத்துவமனைக்கு சென்று ஆய்வுக்கு சென்றேன் என்று யாரிடமும் சொல்லலை. ஐயா அவர்கள் அவருடைய குடும்பத்தினர் மட்டுமே சென்னையில் உள்ள அப்போலோ மருத்துவமனைக்கு சென்று சேர்ந்து கொண்டார்கள். சேர்ந்த உடனே நம்முடைய மதிப்பிற்குரிய மருத்துவர் சின்னையா என்றே சொல்லுவோமே, ஒன்றும் பிழை இல்லை. ஏனென்றால் நீண்ட காலமாக அவரை சின்னையா என்றுதான் அழைத்து பழக்கப்பட்டோம். இப்பொழுது தந்தைக்கும் மகனுக்குமான அந்த பிளவின் காரணமாக இளைய பிள்ளைகள் இருவரையுமே வேறு வேறு சொற்களால் பேசுகிற, எழுதுகிற, சமூக வலைதளங்களிலே பதிவிடுகிற அந்த நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கும்போது மெய்யான கட்சி தொண்டர் என்ற முறையில் நமக்கு பெருத்த வருத்தத்தையும் வலியையும் தருகிறது. ஆனாலும் நாம் சின்னையா என்று சொல்வதிலே பிழை இல்லை, அன்புமணி அவர்கள் என்று கூட நம்ம சொல்லலாம். பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞர் அணி தலைவராக பொறுப்பேற்று ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு மருத்துவர் அன்புமணி அவர்களை நிறுவனர் தலைவர் நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் இந்திய ஒன்றிய மக்கள் நலவாழ்வுத்துறை, அவர் சுகாதாரத்துறை என்று சொல்வார், இந்திய ஒன்றிய மக்கள் நலவாழ்வுத்துறை அமைச்சராக, மிக உயர்ந்த பதவி அது, அது ஒரு எளிய பதவி அல்ல. அதற்கு முன்பும் அதை ஒட்டியும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் ஒன்றிய அமைச்சராக பதவியேற்ற எல்லோரும் நம்முடைய ஐயா அரங்க வேலு உட்பட துணை அமைச்சர்களாகத்தான் பொறுப்பேற்றார்கள். ஆனால் அன்புமணி ஐயா அவர்கள் பெரிய அமைச்சராக, கேபினட் என்று சொல்லக்கூடிய மூத்த அமைச்சராக, பெரிய அமைச்சராக எடுத்த உடனே பதவி வகித்தார். கூட்டணி கட்சிகளுக்குள் அப்படி புதிதாக முதல் முறையாக நாடாளுமன்றத்துக்கு வரக்கூடியவர்கள், நாடாளுமன்ற மேலவை மூலமாக வரக்கூடியவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்க வேண்டும் என்றால் அது காங்கிரஸ் கட்சி ஆட்சியாக இருந்தாலும் சரி, அல்லது ஜனதா கட்சி ஆட்சியாக இருந்தாலும் சரி, அல்லது இப்போதைய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியாக இருந்தாலும் சரி, துணை இணை அமைச்சர் தான் கொடுப்பாங்க. ஆனால் அன்புமணி ஐயா அவர்களுக்கு நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களுடைய பெருத்த முயற்சியின் விளைவாக அன்றைக்கு இருந்த, அன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சராக இல்லை, எதிர்கட்சி தலைவராக இருந்த ஐயா கலைஞர் மு கருணாநிதியினுடைய பரிந்துரையும் அதுல உண்டு. யாரும் மறுக்க முடியாது, மறைக்க முடியாது. அவ்வளவு பெரிய அமைச்சராக உங்களை பொறுப்பு அமர்த்தம் செய்து உலகம் முழுவதும் சுற்றி வருவதற்கு ஐயா மருத்துவராக படிப்பதற்கு, அதாவது பள்ளி படிப்பை முடித்து அந்த காலத்திலே எஸ்எஸ்எல்சி பியூசி இதையெல்லாம் முடித்து, இன்னும் சொல்ல வேண்டுமானால் பதினோராம் வகுப்பு எஸ்எஸ்எல்சி படிக்கிற பொழுது நமக்கு திருமணமாகி நமக்கு ஒரு பிள்ளை பிறந்து அந்த பிள்ளையை இந்த அளவுக்கு ஒன்றிய மக்கள் நலவாழ்வுத்துறை அமைச்சராக, தலைமை அமைச்சர், அதாவது பிரதமருக்கு அடுத்த நிலையில் உள்ள நான்கைந்து அமைச்சர்களில் ஒருவராக நம்முடைய பிள்ளையை கொண்டு வருவோம் என்று தமிழின போராளி மருத்துவர் ஐயா கனவு கூட கண்டிருக்க மாட்டார். உண்மையை சொல்கிறோம், நான் அந்த கட்சியிலே மாநில பொறுப்பில் இருந்து கொண்டு பேசுகிறேன், கனவு கூட கண்டிருக்க மாட்டார். அப்படி கனவு காண முடியாத ஒரு ஒரு உயர்ந்த இடத்தை, உச்சபட்ச இடத்தை உங்களுக்கு பெற்று தந்தார். அதற்கு காரணம் சமூக நீதி, கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இடப்பங்கீடு. தமிழ்நாட்டின் பெருங்குடி மக்கள் ரெண்டு கோடி பேர், எட்டு கோடி பேர் இன்றைக்கு என்றால் ரெண்டு கோடி பேர் ஒரே குடியை சார்ந்த தமிழ் மக்கள், பூர்வ குடி தமிழர்கள், மண்ணின் மைந்தர்கள், வேளாண்குடி மக்கள் ஆகிய வன்னியகுல தமிழர்கள் இருபத்தி ஓரு பேர் செய்த ஈகத்தின் அடிப்படையில தான் அது உங்களுக்கு மட்டுமல்ல, தலித் எழில்மலைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை துணை அமைச்சர் பொறுப்பு கிடைத்ததும், நம்முடைய அண்ணாச்சி பொன்னுசாமி அவர்களுக்கு எரி வழி அதாவது பெட்ரோலியத்துறை அமைச்சர் பொறுப்பு கிடைத்ததும், அதே போல நம்முடைய மதிப்பிற்குரிய அரங்க வேலு அவர்கள் தொடர்வண்டித்துறை இணை அமைச்சராக பொறுப்பேற்றதும், இப்படி ஒன்றிய அரசிலே அமைச்சர் பெருமக்களாக பொறுப்பேற்று பதவி வகித்தார்கள் என்று சொன்னால் அந்த எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் பதினஞ்சு பதினாறு பதினேழு காலகட்டத்திலே தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களுடைய அந்த சீரிய வழிகாட்டுதலின் அடிப்படையில் நடைபெற்ற சமூக நீதி புரட்சி போராட்டம். எத்தனை லட்சம் தமிழர்கள், வன்னியகுல தமிழர்கள் சிறைக்கு சென்றிருக்கிறார்கள், வழக்குகளை ஏற்றிருக்கிறார்கள், தங்களுடைய சொத்து சுகங்களை, வீடு வாசல்களை இழந்திருக்கிறார்கள். இருபத்தி ஒரு பேர் உயிரை இழந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஈகத்தின் அடிப்படையிலே, வீரத்தை நிலைநாட்டியதன் அடிப்படையிலே உங்களுக்கெல்லாம் அமைச்சர் பொறுப்பு கிடைத்தது. இன்றைக்கு எழுபதுக்கும் மேற்பட்ட, இன்றைக்கு நாலு பேர் ஐந்து பேர் இருக்கலாம் சட்டமன்ற உறுப்பினர். ஆனால் வன்னிய குல தமிழர்கள் நடுவே சமுதாயத்தின் அடிப்படையில் இன்னைக்கு எழுபதுக்கும் மேற்பட்டவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக பதவி வகித்திருக்கிறார்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது தமிழின போராளி மருத்துவர் ஐயா என்கின்ற ஒரே ஒரு ஒற்றை மாமனிதரால் ஏற்பட்ட விளைவு. அப்படிப்பட்ட நிலையில் ஒன்றிய அமைச்சரவையில் மக்கள் நலவாழ்வுத்துறை அமைச்சராக உங்களை பொறுப்பமர்த்தம் செய்து பதவி வகிக்க செய்து உலகம் முழுவதும் சுற்றி வர செய்து உலக நாட்டு தலைவர்களே உங்களை பாராட்டக்கூடிய அளவுக்கு மிக உயர்ந்த இடத்திலே கொண்டு வைத்தார். உங்கள் தந்தையார் தான், யாரும் மறுக்க முடியாது, மறைக்க முடியாது. ஐயாவே சொன்னார்கள், முன் எழுத்தை போட்டுக் கொள்ளுங்கள், அதை யாரும் எதிர்க்க முடியாது, அது ஐயா மொழியில ஆட்சேபனை செய்ய முடியாது என்று தமிழின பொருள் மருத்துவர் ஐயா அவர்களே சொல்லியிருக்கிறார்கள். அப்போலோ மருத்துவமனையில ஐயா போய் சேர்ந்த உடனே எத்தனை நாட்கள் ஐயா இருக்கிறார்களோ, ஐயாவே உங்களை பார்ப்பதற்கு நான் விரும்பவில்லை என்று சொன்னாலும் கூட நீங்கள் அந்த பகுதியிலே இருந்திருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் ஐயாவுக்கு மிக நெருக்கமாக இருந்து நம்முடைய சிறப்பு தலைவர், அதாவது கௌரவ தலைவர் அண்ணாச்சி கோக்காமணி, அவருடைய அருந்தவ புதல்வர் நம்முடைய அன்பு தம்பி தமிழ்குமரன், அதே போல நம்முடைய கட்சியினுடைய தலைமை நிலை செயலாளர் அன்பழகனார், அதே போல ஐயாவுக்கு மிக அருகிலிருந்து பணியாற்றக்கூடிய நம்முடைய மதிப்பிற்குரிய பரந்தாமன் போன்றவர்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய உடன் பிறப்பு ஐயாவுடைய அருந்தவ புதல்வி மூத்த மகள் தங்கை ஸ்ரீகாந்தி போன்றவர்கள், ஏன் அம்மாவே இரண்டு முறை வந்து ஐயாவை பார்த்தார்களே, இப்படி எல்லோரும் நெருக்கமாக இருந்துதான் அந்த இரண்டு மூன்று நாட்களும் ஐயாவுக்கு அணுக்கமாக இருந்து முழு மருத்துவ ஆய்வு முடித்து முழுமையான உடல் நலத்தோடு ஐயா அவர்கள் கூட கையை இப்படி வைத்து காட்டினார்கள், என் கையை பிடித்து பாருங்கள் என்று ஊடகவியல் நண்பர்களிடம் சொல்லி தன்னுடைய வலிமை எண்பத்தி ஏழு அகவையிலும் தன்னுடைய வலிமையை காட்டினார்கள் நம்முடைய மருத்துவர் ஐயா. நீங்க பக்கத்தில் இருக்கிறவர்களை ஐயாவை காட்சி பொருளாக எப்படி மனம் வருகிறது? மருத்துவர் சின்னையா அவர்களே, உங்களை அன்பு உரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய தந்தையார் உங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கி படிக்க வைத்து மருத்துவராக ஒன்றிய அளவுல உலக அளவுல உங்களுக்கு அறிமுகத்தை தேடி தந்த, பெயரை தேடி தந்த, செல்வாக்கை தேடி தந்த, இன்னும் சொல்ல வேண்டுமானால் உலக புகழை தேடி தந்த கோபி அண்ணனே வந்து ஐநா மன்றம் உலக ஒன்றிய பேரவையினுடைய செயலாளர் கோபி அண்ணன் எல்லா நாடுகளுக்கும் போவார். ஆனால் எந்த நாட்டு அமைச்சர் அலுவலகத்துக்கும் போக மாட்டார். அந்த விதிமுறையை உடைத்து நீங்களே பல இடத்துல பெருமையாக சொல்லி மகிழ்ந்திருக்கிறீர்கள். உங்கள் அலுவலகம் தேடி வந்து உங்களை பாராட்டக்கூடிய அளவுக்கு நூத்தி எட்டு வாகனம் ஐயாவினுடைய அறிவுரையின் பெயரிலே நீங்கள் கொண்டு வந்த திட்டம் லட்சக்கணக்கான மக்கள் குமரி முதல் இமயம் வரை காப்பாற்றி இருக்கிறது என்பதெல்லாம் நாங்கள் பதிவு செய்கிறோம். வரலாற்றில் யாரும் மறைக்க முடியாது, மறுக்க முடியாது. இந்த மருத்துவத்துறையில அவ்வளவு பெரிய உயர்ந்த மனிதனாக உங்களை உயர்த்திய உங்கள் தந்தையார் நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களை காட்சி பொருள் என்று சொல்ல உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? அருகிலிருந்து கண்ணும் கருத்துமாக ஐயாவை ஒரு குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு பாதுகாத்த தலைவர் கோக்காமணி, நம்முடைய அன்பழகனார், பரந்தாமனார், தலைவர் கோக்காமணி அவர்களுடைய அன்பு மகன் தமிழ்குமரன், மற்றவர்கள் எல்லோரும், நம்முடைய வணக்கத்துக்குரிய அம்மா அவர்கள், உங்களுடைய உடன்பிறப்பு அக்காள் நம்முடைய மதிப்பிற்குரிய ஸ்ரீகாந்தி அவர்கள் எல்லோரும் இருந்து கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து பத்திரமாக ஐயாவை இல்லத்துக்கு அழைத்து வந்திருக்கிறார். அவர்களையெல்லாம் தொலைத்து விடுவேன், தொலைத்து இப்படி சொல்லலாமா? நீங்கள் எவ்வளவு உயர்ந்த மனிதர். நீங்க நாளாந்திர ஐயா அவர்கள் கூட சொன்னாங்க, காடுகளிலே மாடு மேய்க்கிற படிப்பதற்கு அந்த மாடு மேய்க்கிற தொழிலை ஐயா கொச்சைப்படுத்தவில்லை, இழிவுபடுத்தவில்லை. படிப்பதற்கு வாய்ப்பு இல்லாத நம்முடைய லட்சக்கணக்கான பிள்ளைகள் இன்றைக்கும் கிராமங்களிலே ஆடு மாடு மேய்க்கிறார்கள். அப்படி கல்வியறிவு பெற முடியாத நம்முடைய பிள்ளைகள் கூட இப்படி பேச மாட்டாங்க என்று அருகிலிருந்து பார்த்தேன். ஐயா பேச பேச நமக்கு அவ்வளவு நெஞ்சி நெக்குறுகலாக இருந்தது. கண்ணீர் வரவில்லை. ஏனென்றால் ஊடக மத்தியிலே கண்ணீர் வடித்து காட்டக்கூடாதுனால எங்களுக்கெல்லாம் கண்ணீர் வரவில்லை. அந்த அளவுக்கு மிக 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 ஐயா நெஞ்சுருகி இந்த கருத்தை பேசினார். ஐயா தான் சொல்லிட்டாரே, தனி கட்சி ஒன்றை தொடங்கி கொள்ள வேண்டியதுதான், உங்களுக்கு தான் செல்வாக்கு இருக்கு, எல்லா வலிமையும் இருக்கு, மக்கள் கூடுகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியிலே பயிற்சி பெற்ற எல்லோரும் மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட, அது வேடிக்கையானது. பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டையும் கடந்து இந்தியாவையும் கடந்து உலகத்திலே எந்த கட்சியிலும் இல்லாத அளவுக்கு அரசியல் பயிலரங்கம் வைத்தது. அந்த பயிலரங்கத்தை பயிற்சி பெற்ற மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டப்பேரவையிலே தங்களுக்கு அந்த பதவி, சட்டப்பேரவையினுடைய தலைவர் கொறடா பதவி வேண்டும் என்று முழக்கமிடுகிறார்கள். என்ன முழக்கமிடுகிறார்கள் என்று அவர்களுக்கு தெரியல. அப்படியானால் இந்த பை பயிலரங்கத்தினுடைய பயன்பாடு வீணாக்குறியா இருக்கிறது இல்லையா? அப்படி உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் உங்களுக்கு வலிமையா இருக்கிறார்கள். நீங்கள் தனி கட்சி தொடங்கி கொள்ள வேண்டியதானே, தனி கொடி பிடித்துக் கொள்ள வேண்டியதானே. நாங்க சொல்லலை, ஐயா தான் சொல்றாங்க. ஐயா உங்களுக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தருகிறார். முரண்பாடு வந்து விட்டது, பிளவு வந்து விட்டது, நீங்களெல்லாம் சேர வேண்டும் என்றுதான் லட்சக்கணக்கான பாட்டாளி உறவுகள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள், கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் முடியவே முடியாதுன்னா நாங்க ஒன்றும் செய்ய முடியாது. அப்படியானால் கட்சியை தொடங்கியவர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா. அதற்காக தன் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்தவர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா. அவரே சொல்கிறார், தொண்ணூத்தி ஆறாயிரம் சிற்றூர்களுக்கு வரப்பு காடுகளிலே, வயல் காடுகளிலே, கவர் காடுகளிலே நடந்து சென்றிருக்கிறேன், மிதிவண்டியிலே சென்றிருக்கிறேன், இரண்டு சக்கர வாகனத்திலே சென்றிருக்கிறேன், பேருந்துகளில் கம்பி பிடித்து கொண்டு நின்று கொண்டு சென்றிருக்கிறேன். இப்படியெல்லாம் ஐயாவே சொல்றார். அப்படியானால் எவ்வளவு உழைப்பு, எவ்வளவு ஈகம், எத்தனை வழக்குகள். எங்க ஊர் பாளையங்கோட்டை சிறையை தவிர ஐயா போகாத சிறைச்சாலை இல்லை. அப்படிப்பட்ட மாமனிதரை பாதுகாத்து கொண்டு வந்திருக்கிறவர்களை தொலைத்து விடுவேன். தொலைத்துன்னா இது கொலை மிரட்டலெல்லாம் போய் முடியும். அந்த அளவுக்கு மருத்துவர் அன்புமணி ஐயா அவர்களே, சின்னையா அவர்களே, நீங்கள் இப்படி தரம் தாழ்ந்து போகக்கூடாது என்கின்ற அன்பான வேண்டுகோளுக்காகத்தான் இவ்வளவு நேரம் நான் ஒரு தொண்டன் என்ற முறையில், தொண்டன் என்பதை காட்டிலும் தமிழ்நாட்டின் குடிமகன் என்ற உரிமையிலே பேசுகிறோம். உங்கள் தரத்தை குறைக்க வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் அல்ல. உங்களை திறனாய்வு விமர்சனம் செய்து பேச வேண்டும் என்பதும் எங்களுடைய குறிக்கோள் அல்ல. உங்களுடைய தந்தையார் தான் என்றைக்கு இருந்தாலும் ஐயா அவர்கள் அன்றைக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போது தெளிவாக சொன்னார். முன்னெழுத்தை ஐயா சொன்னார், இன்சியல்னு ஆங்கிலத்தில் சொன்னாங்க, ஆர் போட்டுக்கொள்ளுங்கள் என்று. ஐயாவுடைய தமிழ் வழி கொள்கை என்று பார்த்தால் இரா அன்புமணி என்று நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். அப்படி போட்டுக்கொள்வது யாரும் எதிர்க்க மாட்டோம் என்று தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களே சொல்லிவிட்டார்கள். எனவே இப்பொழுதும் நீங்கள் அன்புமணி ஐயா அவர்களே, தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைக்கும் உங்களுக்கு வழிகாட்டுகிறார். நீங்கள் தனி கட்சியை தொடங்கிக் கொள்ளுங்கள், தனி கொடியை பிடித்துக் கொள்ளுங்கள், மக்களிடத்திலே போராடி செல்வாக்கை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஏன் நீங்கள் தொடங்குகிற தனி கட்சி பீகாரிலே இப்ப போட்டியிட போவதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கு. இந்தியா முழுவதும் எந்த மாநிலத்திலும் சட்டமன்ற நாடாளுமன்ற தொகுதிகளிலே வேட்பாளர் நிறுத்துங்கள். முடிந்தால் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வாருங்கள், இல்லையில் இந்தியாவின் தலைமை அமைச்சர் பிரதமராக நீங்கள் வாருங்கள். உங்களை வாழ்த்துகிறோம், மகிழ்கிறோம், பட்டாடை அணிவித்து போற்றி புகழ்கிறோம். அதை விட்டுவிட்டு உங்களுக்கு பின்னால் இருப்பவர்கள் நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களை இந்த எண்பத்தி ஏழு அகவையிலே உங்களுடைய தந்தையை தரம் தாழ்ந்து விமர்சிக்கிற அந்த போக்குகளை உடனடியாக கலைந்து எறிய நீங்கள் முன்வர வேண்டும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறோம், பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து பிரிந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி என்று ஒரு கட்சியை நடத்தி கொண்டு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் உள்ள தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக ஒற்றை தமிழனாக சட்டப்பேரவையிலே குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு தம்பி ஆற்றல் மறவன் தி வேல்முருகன் அவர்கள் அறிவித்தார். என் கட்சிக்கு எதிராக இருப்பவர்கள், எனக்கு எதிராக இருப்பவர்கள் என்னை விமர்சனம் அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். என்னை விமர்சிப்பவர்களை, அடுத்த கட்சிக்காரர்களை, அடுத்த அமைப்பினரை, என் கட்சியை சார்ந்தவர்கள் தரம் தாழ்ந்து யாரும் விமர்சிக்க கூடாது, சமூக வலைதளங்களிலே பதிவிடக்கூடாது. அப்படி பதிவிட்டால் வாழ்வுரிமை கட்சியிலிருந்து உடனே நீக்கப்படுவார் என்று ஒரு எச்சரிக்கை மணி அடித்தார். இன்றைய வரைக்கும் அந்த தம்பிமார்கள் கடைபிடிக்கிறார்கள். அதுபோல நீங்கள் பிறந்த இடத்தை, நீங்கள் வளர்ந்த இடத்தை, உங்களை ஆளாக்கிய இடத்தை, அந்த இடம் என்றால் எந்த இடம்? தைலாபுரம் தோட்டத்தை தலைமை இடமாக கொண்ட பாட்டாளி மக்கள் கட்சியும் அதனுடைய நிறுவனர் தலைவர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களையும் தரம் தாழ்ந்து உங்களுக்கு கீழே உள்ளவர்கள் விமர்சிக்க கூடாது என்கின்ற அன்பான கட்டளையை நீங்கள் பிறப்பிக்க வேண்டும், உங்களை பின்பற்றுவர்கள் நோக்கி என்கின்ற வேண்டுகோளை வைத்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.